தான் உங்களை ஜெயிக்க வைக்கும்.
மாரியம்மன் லாரி டிரான்ஸ்போர்ட் கீரைத்துறை செல்லப்பாண்டி காலப்பா. கீரைத்துறை செல்லப்பாண்டி கால.
இல்ல, மிச்சவங்க எல்லாருமே வந்து அங்கிருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
அந்த கை தட்டின 13 குழந்தைகளுக்கும் ஒரு இளைஞர்களுக்கும் வயதான தாத்தாவுக்கும் நன்றி.
உங்க எல்லாருக்கும் ஒரு சிறப்பு பரிசு கொடுத்து கௌரவிச்சிருவோம்.
ரெண்டு பேர் பிடிச்சீங்க, மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேர் பிடிக்க கூடாது, ஒருத்தர் மட்டும் தான் மாடு பிடிக்கணும். மாரியம்மன் லாரி டிரான்ஸ்போர்ட் கீரைத்துறை செல்லப்பாண்டி மாடுப்பான். மாண்புமிகு வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு.
முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு கார், துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு டிராக்டர், வணிக மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு பைக். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு தமிழக அரசு பரிசினை வழங்கி கௌரவிக்கிறது.
அவனியாபுரம் செல்லையா மாடுப்பான். அவனியாபுரம் செல்லையா மாடு.
கட்டுக்கடங்காத இந்த கூட்டத்தில் தனது கட்டழகு மேனியை காட்டி அசைந்து வரும் இந்த காளையை பார்க்க ஆரவாரத்துடன் நாமும் நமது மக்களும் ஆசையோடு காத்திருக்கிறார்கள். வாடி வாசலில் நமது இரு கண்களும் வேர்வை சிந்தி வியர்வை சிந்தி ஒரு ஒரு நிமிடமும் அருமை அருமை ஒரு வீரமான காளை.
ஒருத்தர் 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 பிடித்து ஒருத்தர் விட்டு தம்பி, ஒருத்தர் பிடித்த ஒருத்தர் விட்டு நல்லா பிடிக்கணும் தம்பி.
காளையா, காளையா
காளை சூப்பர், வீரர் சூப்பர், நல்ல முயற்சி பண்ணுது. காளை மத்த தொந்தரவு பண்ணாதீங்க. அவர் கொடுத்த நீங்க போகாதீங்க தம்பி. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் பேங்க் மேனேஜர் சுந்தர் அவர்களது மாடு.
திருச்சி கிடார் நினைவாக திருச்சி கூத்தைப்பார் பேங்க் மேனேஜர் சுந்தர் மாடுப்பான். ஆதித்ய சேனாதிபதி வழங்கும் ஒரு பீரோ. ராமநாதபுரம் மன்னர் ஆதித்ய சேனாதிபதி வழங்கும் ஒரு பீரோ. திருச்சி கூத்தைப்பார் பேங்க் மேனேஜர் சுந்தர் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏகேஜி தினேஷ்குமார் அவர்களது
வில்லாபுரம் விஆர்எம் குரூப்ஸ் ஏகேஜி தினேஷ்குமார் சார்பாக வில்லாபுரம் we Vijayakumar மாடுப்பான். வில்லாபுரம் விஜயகுமார் மாடு. வில்லாபுரம் விஜயகுமார் மாடுப்பான். ஏகேஜி தினேஷ்குமார் சார்பாக வில்லாபுரம் விஜயகுமார் மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா, ஆனால் எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டில். வீரர் வெற்றி பெற்றார். எஸ்எம்கே ராமர் சார்பாக திருப்பரங்குன்றம் தாண்டீஸ்வரன் ஆதிரிகம் சார்பாக அவனியாபுரம் மேலத்தெரு கிரண் மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அவனியாபுரம் ஏகேஜி தினேஷ்குமார் அதிமுக மாவட்ட இளைஞரணி செயலாளர் மாடுப்பான். அவனியாபுரம் ஏகேஜி தினேஷ்குமார் அதிமுக மாவட்ட இளைஞரணி செயலாளர் மாடு. புரிஞ்சுப்பார்.
ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு தம்பி. ஒரே ஒரு ஆள். மத்தா தயவு செய்து தொந்தரவு பண்ணாய் ப்ளீஸ். ரெக்வஸ்ட் கேட்கிறேன், மத்தா தயவு செய்து தொந்தரவு பண்ணாய். நல்ல காலை, நல்ல வீரர், அருமையான வீரர். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சூப்பர் வீரர், நல்ல வீரர். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் வழங்கும் ஒரு அண்டா, அண்ணன் எஸ் ஆர் கோபிநாத் சார்பாக ஒரு கட்டில்.
கைத்தட்டி உற்சாகப்படுத்திய அந்த அருமை குழந்தைகளுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
குரமங்குளம் தண்டீர் வேல்முருகன் மாடு சார்பாக அவனியாபுரம் நவாஸ் மாடுப்பா. அருமையான வீரர். ஜஸ்ட் மிஸ்ல காலை வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. தம்பி 120 ஃபர்ஸ்ட் எய்ட் போட்டா தம்பி. லைட்டா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் எய்ட் போட்டு சொல்லு. உனக்கு இல்ல வர்றது, அவனுக்கு ரத்தம். லைட்டா வா, உனக்கு வந்தா தெரியும். தம்பி 120 வெளியில போ தம்பி. ரத்தம் வர்றது அவனுக்கு, நீ லைட்டாங்கிற. அது ஓ நெகட்டிவா இருந்தா கிடைக்காதடா, போ சொல்றான் அவனை.